மயிலாடுதுறையில் திறப்பு விழா காண உள்ள புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பார்வையிட்டார். தமிழகத்தின் 38வது மாவட்டமாக மயிலாடுதுறை மாவட்டம் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மாவட்டத்திற்கு என புதிய ஆட்சியர் அலுவலகம் மயிலாடுதுறை அருகே பால்பண்ணை பகுதியில் ரூபாய் 114 கோடி திட்ட மதிப்பீட்டில் தற்போது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. 7 மாடி கட்டிடமாக கட்டப்பட்டுள்ள இக்கட்டிடத்தின் பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் இன்று நேரில் சென்று கட்டிடத்தை பார்வையிட்டார். மேலும் முடிவுற்ற பணிகள் குறித்து அங்கிருந்த அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் MP Ramalingam, MLA Nivetha Murugan, துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. தொடர்ந்து அக்கூட்டத்தில் ஆட்சியர் அலுவலக திறப்பு விழா குறித்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வருகின்ற மார்ச் 4ஆம் தேதி ஆட்சியர் அலுவலக திறப்பு விழா நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக இன்னும் தேதி உறுதி செய்யப்படவில்லை என அமைச்சர் தெரிவித்துள்ளார்.